Ajithkumar வழக்குல நீதி கிடைச்சதா? இந்த வழக்க சிபிஐக்கு மாற்றதுனால மற்ற கட்சிகள் எப்படி பாக்குறாங்க, அவங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey, நான் உங்கள் மதுமிதா. அஜித்குமாருடைய வழக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விசாரணைக்காக கூட்டிட்டு போய் அவங்க மேல தப்பு உறுதியாச்சா இல்லையான்னு கூட பார்க்காம விசாரணையிலே ஒரு உயிர் போனதை தான் யாராலையும் ஏத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கு. என்னதான் அதிகாரிகள் சொன்னாலும் அடிக்கிறவங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விய மக்கள் முன்வைக்கிறாங்க. காவல்துறை பொறுப்பை கையில வச்சிருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு என்ன சொல்லியிருக்காரு, என்ன பண்ணிருக்காரு அப்படின்றத இதுல பார்க்கலாம். திருப்புவனம் இளைஞனுக்கு நடந்த கொடுமை இனி யாருக்கும் நடக்க கூடாது, இது யாராலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு தவறுதான். கடமையை தவறி குற்றம் செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறுதலா அரசாங்கம் நிற்கும் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அஜித்குமாருடைய அம்மாக்கு போன் பண்ணி, மா சாரிமா, நடக்க கூடாது நடந்துடுச்சு, என்ன வேணாலும் பண்ணி தர, தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஜித்குமாருடைய தம்பிக்கு அரசு வேலையும் அவங்களுக்கு வீடு மனை பட்டாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அது என்னன்னா, இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் அப்படின்ற அறிக்கையை வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, பாரபட்சம் பார்க்காம இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. பிரச்சனைக்கு தீர்வு தேடி வர மக்களோட நம்பிக்கைய காவல்துறை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மக்கள் கிட்ட மனித உரிமையை காப்பாத்துற வகையில தான் நடந்துக்கணும்னு நான் பல முறை வலியுறுத்தியிருக்கேன். ஆனா அவங்க அதை மீறி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அதை என்னால எப்பவுமே ஏத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தையும் அந்த அறிக்கையில வெளியிட்டு இருந்தாரு. இதுக்கு இபிஎஸ் அவர்கள் என்ன பதில் சொல்றாருன்னா, கொலை செஞ்சுட்டு சாரிமான்றதுதான் உங்களோட பதிலா? அந்த குடும்பத்தோட தைரியமே அஜித்குமார் தான். அந்த தைரியத்தை கொன்னுட்டு தைரியமா இருங்கன்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன தைரியம் இருக்கு உங்களுக்குன்னு சரமாரியா கேள்வி கேட்கிறாரு. நடக்க கூடாது நடந்துருச்சுன்னு சொல்றீங்க, இது என்ன முதல் முறையாவ நடக்குது? இது இருபத்தஞ்சாவது முறை நடக்குது. நீங்க சொல்ற இந்த ஆசை வார்த்தைகளுக்கு தமிழ்நாடு மக்கள் ஏமாந்தது போதாதா? அஜித்குமாருடைய குடும்பமும் ஏமாறணுமா அப்படின்னு பல கேள்விகளை ஸ்டாலினை பார்த்து கேட்கிறாரு. என்ன பண்ணணுமோ பண்ணி தரேன்னு சொல்றீங்க, போன உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? நீங்க எப்படி நடவடிக்கை எடுப்பீங்கன்றது இந்த போட்டோ ஷூட் போன் கால்லே தெரியுதுன்னு கடுமையா விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு ஸ்டாலினை பார்த்து இபிஎஸ் அவர்கள். இதற்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றாருன்னா, இந்த கேஸ் வெளியே வந்த ரெண்டே நாள்ல சட்ட ரீதியா இவ்ளோ நடவடிக்கை தமிழ்நாட்டு வரலாற்றிலே யாரும் பண்ணாதது, அத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணிருக்காரு. இபிஎஸ் உடைய இந்த கண் துடைப்பு நாடகங்களை தான் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு அவரோட கண்டனத்தை இபிஎஸ்க்கு சொல்லியிருக்காரு. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடக்கும் போது டிவிய பார்த்துதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆணவமா பேசினவர் தான் இபிஎஸ் அவர்கள். அப்ப அவர் ஆணவத்தோட அலட்சியத்தோட பேசும்போது நீதி எங்க போச்சு? இன்றைக்கு நீதியை நிலைநாட்டுறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு அப்படின்னு இபிஎஸ்க்கு கண்டனம் சொல்லியிருக்காரு ஆர் எஸ் பாரதி. இதுக்கு அப்புறமா இபிஎஸ் அவர்கள் அஜித்குமாருடைய அம்மாக்கு போன் பண்ணி இவரு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்றாருன்னா, மா, மனித மிருகங்களால உங்க பையனோட உயிர் போயிடுச்சு, அது ஒரு மீளா துயரம் தான், தைரியமா இருங்க, உங்க பையனுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் admk கூட நிக்கும் அப்படின்னு அவருடைய ஆறுதலை போன் மூலியமா தான் அஜித்குமாரோடைய அம்மாக்கு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோஷூட் போன் காலை விமர்சித்த இபிஎஸ் அவர்களும் போன் பண்ணி தானப்பா பேசியிருக்காங்க, நேர்ல போயா பேசியிருக்காங்க அப்படின்னு அவர் மேல விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க நெட்டிசன்கள். எல்லாரும் போன்ல தான் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற நிலைமையில விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அஜித்குமார் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு ஸ்டேட் டெரரிசம், புலன் விசாரணைய எப்படி நடத்தணும்னு ஒரு பதினோரு கட்டளைகளை உச்ச நீதிமன்றம் வரையறுத்து வச்சிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு புலன் விசாரணையும் நடக்கணும் அப்படின்னு அவரோட கருத்தை சொல்லியிருந்தாரு. இந்த கேஸ்ல அந்த அஞ்சு காவலர்களை கைது பண்ணதுதான் ஏதோ ஆறுதலா பார்க்கப்படுது. ஆனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ சிபிஐக்கு மாத்துனதுனால முதல்வருடைய நேர்மை தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயம் ஸ்டாலின் கிட்ட வேண்டுகோளும் விட்டிருக்காரு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு நல்ல இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு அவருடைய கோரிக்கையும் முன் வச்சுட்டு போயிருக்காரு திருமாவளவன் அவர்கள். அதே மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்களும் நேர்ல சென்று அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அவர் இரண்டு லட்சம் பணமும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. பாமக செயல் தலைவர் அன்புமணி என்ன சொல்றாருன்னா, திமுக மேல இது அழியாத ஒரு ரத்த கரை அப்படின்னு அவரோட விமர்சனத்தை அவருடைய விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. இதுல யார் அந்த உயர் அதிகாரி, அவரோட பேரை சொல்லுங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தாரு. காவல்துறைக்கு மனித உரிமையோட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு வகுப்பு எடுக்கணும் அப்படின்னு அவர் கோரிக்கையும் வச்சிருந்தாரு. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் மாறி மாறி அவங்களுடைய கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. அன்புமணிக்கு பதிலடி கொடுக்கிற விதமா திமுக அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல அழிக்க முடியாத ஒரு கரையை ஏற்படுத்தி இருக்கிறது அன்புமணி தான். குடும்ப பாசம், தாய் தந்தை பாசத்தை எல்லாம் துறந்து பறந்து மறந்து அப்படின்னு ரைமிங்கா வேற பேசியிருக்காரு. இதுக்கு சேகர் பாபு அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காங்கன்னா, அன்புமணி அவர்கள் தான் தமிழ்நாட்டுல ஒரு அழிக்க முடியாத ஒரு கரையை ஏற்படுத்தியிருக்காரு. குடும்ப பாசம், தாய் தந்தை பாசத்தை எல்லாம் துறந்து பறந்துட்டு இருக்காரு, அவரெல்லாம் கரையை பத்தி எல்லாம் பேசலாமா அப்படின்னு கடுமையா விமர்சனம் வச்சிருந்தாரு அன்புமணிக்கு எதிரா. அதே மாதிரி இந்த கேஸ்ல நாலு கால் பாய்ச்சலா இல்லாம எட்டு கால் பாய்ச்சலா முழு நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். கண்டிப்பா இந்த கேஸ்ல நீதி கிடைக்கும்னு அவரோட கருத்தை முன் வச்சிருந்தாரு. திமுக ஆட்சியில பாதுகாப்பே இல்லைன்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லா கட்சிகளும் அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதுல Ajithkumar வழக்குல நீதி கிடைச்சதா அப்படின்னா என்னதான் தமிழ்நாடு அரசும் மற்ற கட்சிகளும் அவங்களுக்கான கண்டனங்களும் இழப்பீடும் இரங்கலும் சொல்லிட்டு இருந்தா கூட இது ஈடுகட்டவே முடியாத ஒரு பெரிய இழப்பீடாதான் அந்த குடும்பத்துக்கு பார்க்கப்படுது. வெறும் ஒன்பது சவரன் நகைக்காக மிளகா பொடி போட்டு கொடுமை பண்ணி கொன்னு இருக்காங்க. இந்த வழக்குல சம்மந்தப்பட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் தண்டனை கிடைச்சா மட்டும்தான் இந்த வழக்குல நீதி கிடைச்சதா பார்க்க முடியும். இது இந்த வழக்குக்கான நீதி மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கஸ்டடி டெத்துக்கும் இது ஒரு நீதியா மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல Ajithkumar நகைய திருடுனாரா இல்லையா அப்படின்றதே இன்னும் தெரியல. இது வெறும் ஒரு ஈகோ கிளாஷால நடந்த சம்பவம் தான். அதனால அதிகாரிகள் இதை சரியான முறையில நேர்மையா கையாண்டிருந்தாலே இந்த பிரச்சனை இவ்ளோ பெருசா ஆயிருக்காது, அப்பாவியான ஒரு உயிர் போயிருக்காது அப்படின்னு தான் எல்லாராலும் பேசப்படுற ஒரு நிதர்சனம் உண்மையா பார்க்கப்படுது. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.